நீங்கள் நான் உங்களுக்கு சிம்பிளே காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? இந்த ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொன்னதுக்காக தான் இந்த ஓகேவா? ஓம் நமச்சிவாயா. அருமை அருமை, காட்டிட்ட பாருங்க. நீங்கள் சொன்னீங்க, நான் காட்டிட்டேன்னா எல்லாம் காற்றடிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் அந்த கரண்டாக போக போகுதுன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாருங்கள் உங்கள் அனைவரையும். கோயில் திருவிழாவில் அதனால் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து சூப்பர் மகிழ்ச்சி. வா தலைவா, வா தலைவா, எவ்வளோ தூரம் தலைவா வெயிட் பண்ணுறது, எவ்வளோ நேரம் தலைவா, எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் ப்ரோ வெயிட் பண்ணீங்க, ரொம்ப தூரம் வெயிட் பண்ணீங்களோ? சூப்பர் சூப்பர் பிரதர், உண்மையிலே மகிழ்ச்சி. கார்த்திகேயன் ப்ரோ ரொம்ப சந்தோஷம். வாங்க, அருமையான காட்சி ஐயனே சிவசிவ. Okay, super super bro. உண்மையிலே வந்து லைவ்ல இருக்க எல்லா நண்பர்களும் தயவு செஞ்சு லைவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. முதல்ல லைவை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் போடுங்க. சரியான காற்று அடிக்குது. ஸோ அதனால் வந்து இப்போது பயங்கரமாக காற்று அடிக்குதா? சரி, எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்க, காற்று வந்து காற்று அடிச்சுதானே உடனே வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிடுவானுங்க. ஸோ அதனால் கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாதுன்னு வேண்டிப்போம். ஏன்னா எங்கள் கோயிலில் திருவிழா அப்படின்றதால நம்ம வேறு லெவல். இந்த இந்த கோயில் தான், இந்த கோயில் திருவிழா வந்து இங்கே வந்து தீ மிதிப்பாங்க. அது இந்த கீழே இருக்குல்ல, இந்த ஒரு ஏணி தெரியுது பாருங்கள், அந்த ஏணி பக்கத்தில் வந்து தீ மிதிப்பாங்க. அந்த இடத்துல வந்து கட்டி தீ மிதிப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வந்து நானும் வந்து அந்த தீ மிதிக்கிறதுல நானும் வந்து கலந்துட்டு கலந்துப்பேன். தீ மிதிக்க மாட்டேன். ஸோ அந்த உள்ள அந்த சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த அருமையான காட்சிகளை வந்து கண்டிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் லைவ் காட்டுறேன், லைவ் போடுறேன். சரிமையானா? ஓகே ஓகே, வாங்க. லைவ் போடாதே, உங்கள் கண்ணில் வெங்காயத்தை புழிஞ்சு விட்டுருவான். ஐயோ படிச்சுட்டேனே, ஐயோ படிச்சுட்டேனே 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 கார்த்திகேயன் ப்ரோ, பாதி படிச்சுட்டேன், பாதி படிக்காமல் போயிடுச்சு போச்சு போச்சு, ஐயோ போச்சு. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு ஜாலியாக எடுத்துக்கிற ஆள், சரியா? ஸோ அதனால் வந்து யோ பார்த்துட்டு லைக் போட போடா போடா, கண்ணில் வெங்காயத்தை அப்படியே அப்படியே படம் அப்படியே அப்படி லைவ் பார்த்துட்டு லைக் போடாத போடா போல கண்ணில் வெங்காயத்தை அப்படியே படம். எனக்கு புரியவில்லையே ஐயா, தாங்கள் சொல்ல வருவது என்னவோ?
உண்மையிலே லைவை பார்த்துட்டு லைக்கு போடாத போகிறவங்க கண்ணில் வெங்காயத்தை அடிக்க சொல்கிறீங்களா? இல்லை லைவை பார்த்துட்டு லைக் போடாத போடாமல் போகிறவங்களுக்கு கண்ணில் வெங்காயத்தை வச்சு தேய்க்க சொல்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஐயோ, என்ன ஒரு காட்சி இது! இந்த காட்சி அருமையாக இருந்தது பார்க்க. ஸோ கரண்ட்டு சுத்தமாக ஆஃப் ஆகிவிட்டது. ஓம் நமச்சிவாயா, கோவிந்தா கோவிந்தா. உண்மையிலே வந்து கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு நண்பர்களே. பேக் கேமரானா லைட் வைக்கலாம். சரி, லைட்டும் வந்து இது வீட்டில் இருக்குது. இப்போ இந்த நம்ம இதுவும் லைவில் பார்த்துட்டு லைக் போடாமல் போனால் அவங்கள கண்ணில் வெங்காயம் புரிய புளியப்படும். ஓகே ஓகே நண்பர்களே, உண்மையிலே வந்து லைவ் பார்த்துட்டு லைக் போடாமல் போனீங்களா அவங்க கண்ணில் வெங்காயத்தை புரிஞ்சு விட்ருவோம் அப்படின்றாரு நம்ம கார்த்திகேயன் ப்ரோ. ஆனால் இப்போ வந்து யார் கண்ணில் என்ன விட்டா புரிஞ்சாலும் ஒன்றும் தெரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே கரண்ட் ஆஃப் ஆகி விட்டது. இதோட என்னைக்கு வரும் அப்படின்னு தெரியலையே கரண்ட்டு. இன்னும் நேரம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். நிறைய எத்தனை மணி ஆகும் என்னன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு வருகை வருகை என்று வரவேற்கிறோம். எங்களோட ஆசை என்ன எப்படி வரவேற்கிறதுன்னு தெரியலையே. கரண்ட்டு போனால் கொசு கடிக்கும், கார்த்தி பேரை சொல்லும், காற்றடிக்கும். காற்று தான் ப்ரோ ஆல்ரெடி அடிச்சுன்னு இருக்குது. காற்று அடிக்கிறதால தான் எங்கள் கரண்ட் ஆஃபு. கரண்ட்டு போனால் கொசு கடிக்குமா, கார்த்தி பேரை சொல்லுங்க காற்றடிக்கும். காற்று ஆல்ரெடி அடிக்கிறதால தான் ப்ரோ கரண்டே போச்சு. என்ன கொடுமையடா இது! ஐயோ, லைட்டு எப்படி முன்னாடி வைக்கிறது?